நார்மலாக நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு மெடிடேஷன் பண்ணால் ஒரு நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும். உங்களுக்கு அந்த சன்செட் அப்போ பண்ணும்போது எந்தெந்த மாதிரி yoga பண்ணுறோம், எந்தெந்த மாதிரி ஆசனம், நீங்கள் உங்களுக்காகவே பெர் டேல ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் செல்ஃபை வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக வச்சுக்கிறதுக்காக ஒரு ஒர்க் அவுட்டோ yoga. இப்போ நார்மலாகவே பீப்புள்ஸ் எல்லாருக்குமே தொப்பை இருக்க தான் செய்யுது. அந்த பெல்லி ஃபேட்லாம் ஈவினிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹீல் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட நல்ல டீப் ஸ்லீப்புக்கு ஒர்க் அது வந்து.
வாழ்த்துக்கள். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹாய்ங்க, I'm Mounika, international certified yoga and lifestyle coach from Warrior Spot Thanjavur.
எத்தனை வருஷமா இந்த துறையில நீங்க இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய இந்த பயணம்?
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் லாஸ்ட்டு ஒன் இயராக வந்து நான் ஜிம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, லாஸ்ட் ஒன் இயராவே வந்து நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. எக்ஸசைஸ் அப்படின்னு ஒரு பக்கம் பண்றாங்க, yoga அப்படின்னு இன்னொரு பக்கம் பண்றாங்க. இது ரெண்டுக்குமான வித்தியாசம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ரெண்டுக்கும் என்னைய பொறுத்தளவு நான் வந்து எக்ஸஸ் சில பேர் சொல்லுவாங்க எக்ஸசைஸ் பண்ணால் yoga பண்ணக்கூடாது, yoga பண்ணால் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த டேல வந்து இப்போ ஒரு எக்ஸ் ஒரு ஜிம் போகிறீங்க அப்படிங்கும்போது பர்டிகுலர் மசிலை வந்து தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. கார்டியோங்கும் போது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்ஸ்னு இருக்குது. ஆனாலும் நீங்கள் yoga பண்ணும்போது உங்களோட ஹோல் சிஸ்டமே உங்களுக்கு வெளியில மட்டும் இல்லாமல் உள்ள இருக்க உள்ள ஆர்கன்ஸுக்கும் நீங்கள் அந்த அந்த டைமில் வந்து அதை வந்து ஒர்க் பண்ண வைக்கிறீங்க, மூவ் பண்ணுறீங்க. உள்ள இருக்க உள்ள ஒவ்வொரு ஆர்கனையும் வந்து நீங்கள் மூவ் பண்ண வைக்கிறீங்க. இதுதான் வந்து ரெண்டுக்குமே உள்ள டிஃப்ரென்ஸ் உண்மையான்னு நம்ம சொல்லணும்னா.
இப்போ உடல் உள் உறுப்புகளுக்குமே நல்லது செய்யறதுதான் yoga அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ம்
ஸோ இந்த யோகாவை ஒரு நாளைக்கு எவ்வளவு டைம் எந்த நேரத்துல செய்யறது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா சன்ரைஸு சன்செட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ சன்ரைஸ்ன்னு ஏன் சொல்கிறோன்னா அந்த டைமில் நீங்கள் பண்ணும்போது நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, வைப்பு நல்லா இருக்கும் உங்களுக்கு, அந்த வைப்ரேஷனே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஈவினிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹீல் கொடுக்குற மாதிரி இருக்கும், உங்களோட நல்ல டீப் ஸ்லீப்புக்கு ஒர்க் அது வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி அந்த அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் பண்ணுறது பெஸ்ட்டு. ஒரு one hour one hour fifteen minutes பண்ணுறீங்கங்கும்போது ரொம்ப நல்லது.
இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பெண்களுக்கான ஒரு நிகழ்ச்சியில இணைந்திருக்கோம் அப்படின்றதுனால பெண்களுக்கு குறிப்பா ஆண்கள் பெண்கள் அப்படின்றத தாண்டி இப்போ பெண்களுக்காக ஸ்பெசிஃபிக்கா என்னென்ன yoga இருக்கு, ஸோ அதை செய்யறதுனால என்ன நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குது?
ஓகே, கண்டிப்பாக இப்போ yoga அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து யூனிசெக்ஸ் தான், நம்ம யார் வேணாலும் பண்ணலாம். மார்னிங் ஈவினிங் பண்ணுறீங்க. இப்போ பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கேற்ற இப்போ ஒரு கிளைண்ட்டு இருக்காங்க அப்படின்னா பர்டிகுலராக ஆசனாஸ்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ யோகாலேருந்து நம்ம ஆசனாஸ்ன்னு மட்டுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு இப்போ டக்குன்னு எடுத்தோம்னா ஒரு ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிறத ஒரு பேபிக்காக ட்ரை பண்றவங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா சில ஆசனாஸ்லாம் இருக்கு. அவங்களோட ஃபெர்டிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காகவே இருக்கு, அவங்களுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கிறதுக்காகவே இருக்கு. நீங்க இந்த மாதிரி ஆசனாஸ்னு பர்டிகுலராக சூஸ் பண்ணி உங்களோட யூட்ரஸை வந்து நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு, அது வந்து ஹெல்ப் பண்றதுக்குலாம் உள்ள ஆசனாஸ்லாம் நீங்க சூஸ் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களால ஈஸியாக வந்து ஃபெர்டிலிட்டி இஷ்யூலாம் வந்து நீங்க கிளியர் பண்ண முடியும். ஈஸியாக வந்து கன்சீவ் ஆக ஹெல்ப் பண்ணும்.
இப்போ பெண்களுக்கு நல்லது செய்யக்கூடியதா yoga இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த yoga அப்படின்றத தாண்டி எக்ஸசைஸ்னு எடுத்துக்கும் போது வாக்கிங் போறாங்க, எக்ஸசைஸ் பண்றாங்க, ஜிம் ஒர்க் அவுட் பண்றாங்கன்னா வெயிட் லாஸ்க்காக இது எல்லாமே பண்ணுவாங்க.
ம்
ஸோ yoga செய்யறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ் பிரச்சனையும் சரிப்பட்டு வருமா மேம்?
கண்டிப்பா. இங்க நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே yoga அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருந்தோம். அப்போ ஒரு கிளைண்டே என்ன சொல்றாங்கன்னா, யோகானா சாமி கும்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யோகானா ஸ்பிரிச்சுவல் ஓகே, ஆனா யோகாலேயே பல டைப்ஸ் இருக்கு. நம்ம அதுதான் நான் சொல்றது, ஒரு கிளைண்ட் வராங்கன்னா இப்ப நம்ம அவங்களுக்கு என்ன தேவை அது அதுக்கேற்ற மாதிரி. இப்ப வெயிட் லாஸ் கிளைண்ட்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அஷ்டாங்கா போயிடலாம், வின்யாசா போயிடலாம். அதுல உள்ள நம்மளே வந்து கிரியேட் பண்ணி அதுக்கான ஆசனாசையே உங்களுக்கு சீக்வன்ஸா கிரியேட் பண்ணி கொடுக்குற விதத்தை தான் பொறுத்து இருக்கு.
இப்போ மொத்தம் எத்தனை டைப்ஸ் ஆஃப் yoga இருக்கும்?
யோகான்னு எடுத்துக்கிட்டோம்னா பல டைப்ஸ் இருக்கு. அஷ்டாங்கா, வின்யாசா அந்த மாதிரிலாம் அதுல உள்ள yoga ஆசனாஸ்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு வெயிட் லாஸ்க்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இந்த யோகான்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து சில பேர் வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்களா இருப்பாங்க, சில பேருக்கு வந்து உடல் ரீதியா வேற ஏதோ பிரச்சனைகள் கூட இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ அவங்க எல்லாம் இந்த yoga செய்யக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
எப்போதுமே வந்து நம்ம இப்போ ஆசனாஸ்னே எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது யோகால சூரிய நமஸ்கார் தனி, ஆசனாஸ் தனின்னு எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு இப்போ ஒரு பீப்புள் இருக்கோம் அப்படின்னா எல்லாருமே வந்து yoga பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆனா யார் எந்த எக்ஸசைஸ் பண்ணணும், எந்த பர்டிகுலர் ஆசனாஸ் பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்கு. இப்போ ஒரு அல்சர்லாம் இப்போ எல்லாருக்குமே இருக்கும். அவங்கெல்லாம் வந்து சில ஆசனாஸ் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அல்சருக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி ஆசனாஸா இருக்கட்டும், அந்த மாதிரி ஆசனாஸ்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சு எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே, இப்போ எல்லாருமே கட்டாயமா பண்ண வேண்டிய yoga பயிற்சிகள் இதெல்லாம் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே எல்லாருமே வீட்டுல ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பயிற்சிகள் இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
ம் இப்போ ஒரு போசஸ்லாம் இருக்கும் நமக்கே நார்மலாக இன்டர்நெட்லலாம் பார்த்தோம்னா ஒரு normal beginner level child pose, table போஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் யார் வேணாலும் பண்ணலாம். அந்த ஒரு கவுண்ட் தான், ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற கவுண்ட் வச்சு பண்ணுற பிகினர் அப்படிங்கும்போது டென்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ முக்கியமாக எல்லாருமே சிஸ்டம் பேஸ்டு ஒர்க் இப்போ நம்மளுக்கு அதிகமாயிடுச்சு. இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், ஒரு பூக்கடையில் வேலை பார்க்குறாங்க, அவங்க யாராக இருந்தாலுமே அவங்க இருக்கிற இடத்துல இந்த டேபிள் போஸ்ட், சைல்டு போஸ்ட்லாம் ஈஸியாக பண்ணலாம். அதெல்லாம் வந்து பேக் பெயின், நம்மளோட ஸ்பைனுக்கெல்லாம் வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும் அந்த பெயின்லேருந்து.
இப்போ இந்த yoga அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வந்து இப்ப மார்னிங் டைம் yoga பண்றது நல்லதுன்னு சொன்னீங்க, அதே போல ஈவினிங்கும் பண்றாங்க. சம்டைம்ஸ் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேல நம்ம yoga பண்ணிட்டு தூங்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம் நீங்க ஷேர் பண்ணுங்க.
yoga மார்னிங் பண்ணுறோம், ஈவினிங் பண்ணுறோன்ற மாதிரி அந்த மார்னிங் வைஸ் நம்ம மார்னிங் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹோல் டேவே நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க.
உங்க பாடி வந்து நல்லா ஆக்டிவா இருக்கும். ஈவினிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சன்செட் அப்போ பண்ணும்போது எந்தெந்த மாதிரி yoga பண்றோம், எந்தெந்த மாதிரி ஆசனாஸ் பண்றோம், அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்க வந்து ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் முன் முன்னாடியே வந்து நீங்க உங்களோட ஒர்க் அவுட் செக்ஷன், ஆசனாஸ் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும்.
இன்றைய காலத்துல இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, நானும் yoga பண்ணணுமா, எனக்கும் yoga அவசியமா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள் நிறையவே இருக்கு. ஸோ நான் தான் நல்லா ஒர்க் அவுட் எல்லாம் பண்றேன்ல, நல்லா ஒர்க் எல்லாம் பண்றேன்ல, நான் டெய்லியும் நடந்தே போறேன், ஸோ நிறைய நல்லா சமைக்கிறேன், வேலை பார்க்குறேன், எல்லாமே பண்றேன், பட் எனக்குமே இந்த yoga அவசியமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான். இப்ப நம்மளுக்கே வந்து நம்ம வீட்டுக்கிட்ட உள்ளவங்களோ நம்ம எங்கேயாவது பாக்குறவங்களோ நம்மளே பேச்சுவார்த்தையில பேசும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இப்போ வந்து உண்மை என்னன்னா, நீங்க ஹவுஸ் ஹோல்டிங் ஒர்க்ஸ் பாக்குறதா இருக்கட்டும், நீங்க ஒர்க் பண்றதா இருக்கட்டும், நான் வந்து என் ஆஃபீஸ்க்கு நடந்து போறேன்னு சொல்றதா இருக்கட்டும், பேபிஸை ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், அது வேற டோட்டலா தனி. நீங்க உங்களுக்காகவே பெர் டேல ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி உங்க செல்ஃபை வந்து நீங்க வந்து நல்லபடியா வச்சுக்கிறதுக்காக ஒரு ஒர்க் அவுட்டோ yoga அப்படின்னு நீங்க பண்றதோ அது டோட்டலாவே தனி. அதனால இது நான் வந்து என்னோட என்னோட ஒர்க் அதிகமா இருக்கு, அதனால வந்து நான் எனக்கு என்னால ஜிம் போக டைம் இல்லை, yoga பண்ண டைம் இல்லைன்னு சொல்றவங்க எவ்வளவுதான் ஒர்க்கா இருந்தாலும் எவ்வளவுதான் ஸ்டடீஸ்ல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இருந்தாலும் ஒரு ஒன் ஹவர் நம்ம வந்து ஒரு செக்ஷன் வந்து எடுத்துக்கிறது நம்மளுக்கு லைஃப்ல நல்லது. நாளைக்கு நீங்க வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஹெவி ஷெட்யூல்லையும் நீங்க yoga பண்றீங்க, ஒரு சின்ன சின்ன ஆசனாஸ் பண்றீங்க, ஒரு சூரிய நமஸ்காரனாவது பண்றீங்க, ஒரு வாக்கிங் போறீங்க அப்படிங்கும்போது நீங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
ஓகே மேம், இப்போ yoga பயிற்சிகள்ங்கிறது உடலுக்கும் மனதுக்கும் ரொம்பவே உதவி பண்ணுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி இப்ப நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, எனக்கு வந்து தொப்பை அதிகமா இருக்கு, தொப்பை போடுறதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ yoga மூலமா தொப்பையை குறைக்க முடியுமா? அப்படி இதுக்கு ஏதாவது பயிற்சிகள் இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா குறைக்க முடியும். இப்போ நார்மலாவே பீப்புள்ஸ் எல்லாருக்குமே தொப்பை இருக்க தான் செய்யுது. இப்போ மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க இஷ்யூ வந்து பெல்லி ஃபேட்டு. அதெல்லாம் வந்து yoga ல சில ஆசனாஸ்லாம் நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணி நம்மளோட பெல்லி ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணலாம். இப்போ இந்த நவாசன், புஜங்கா, பலகாசன், பிளாங்க் போஸ் அந்த மாதிரி போசஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை வந்து டெய்லி ஒரு ஒன் மினிட்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த டைமிங்கை வந்து நீங்கள் ரைஸ் பண்ணும்போது உங்களோட பெல்லி ஃபேட் வந்து ரெடியூஸ் ஆகும்.
yoga அப்படின்னாலே வந்து உடலும் மனமும் சார்ந்து ரெண்டு விஷயத்தையுமே சரிப்படுத்தக்கூடிய ஒண்ணா இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது yoga ல மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன பயிற்சிகள் இருக்கு?
கண்டிப்பா நீங்க நார்மலா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு மெடிடேஷன் பண்ணா ஒரு நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும்னு சொல்லுவோம். ஒரு பிரீத் இன் நார்மலா நம்ம ஹெவி ப்ரெஷர்ல இருக்கும்போது ஒரு இன்ஹேல் பண்ணி அதை ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் நம்ம வந்து ஒரு எக்ஸேல் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போதே நமக்கு வந்து பாடி வந்து ரிஃப்ரெஷிங்காக இருக்கிற ஃபீல் ஆகும். மோஸ்ட்லி இப்போ வந்து இந்த தெரப்பி வந்து ரொம்ப இப்போதான் டெவலப் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிலாக்ஸேஷன் ப்ளஸ் அந்த வந்து ஒரு மியூசிக் வந்து உங்கள் நார்மலாக யூடியூப்லேயே அந்த மியூசிக்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி மியூசிக்ஸை வந்து நீங்கள் போட்டு விட்டு அந்த ரிலாக்ஸேஷன் மியூசிக்கை நீங்கள் அப்சர்வ் பண்ணும்போது அப்புறம் ப்ளஸ் ஒரு கைடன்ஸ், உங்களுக்கு ஒரு yoga கோச் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு சாங் மாதிரி உங்களுக்கு வந்து அவங்க வந்து சொல்லும்போது அதை கேட்கும் போதே வந்து டாக்டர்ஸே என்ன சொல்றாங்கன்னா பிபிலாம் கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல்லையே பீப்புள்ஸ் இருந்தாலும் இதை வந்து நான் அவங்க கேட்டுக்கிட்டு அதை ஒரு டென் மினிட்ஸ் இருந்தோம்னா நமக்கே தெரியாம டீப் ஸ்லீப்க்கு வந்து நம்ம போயிட்டு வருவோம்.
இதுவரையும் yoga பயிற்சிகள் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அது கட்டாயமா எல்லாருமே செய்யக்கூடிய பயிற்சியா? செஞ்சா என்ன நன்மைகள் கிடைக்கும்?
கண்டிப்பா மூச்சு பயிற்சின்றது நம்ம டெய்லியும் நான் என்னோட கிளைண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நீங்க பெட்டை விட்டு எழுந்திருக்கிறீங்களா அந்த பெட் டைம்லயே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். நார்மலா நமக்கு நிறைய பேர் சைனஸ்லாம் இப்ப ரொம்ப ஃபேஷனாவே ஆயிடுச்சு, எல்லாருக்குமே சைனஸ் இருக்கு சைனஸ் இருக்கு அந்த மாதிரி ஒரு காலகட்டம் ஆயிடுச்சுல. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி மியூ மூச்சு பயிற்சிலாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பண்ணோம்னா நம்மளோட நாஸ்ட்ரெல்லாம் வந்து அந்த மூச்சு பயிற்சி மூலியமா நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அந்த வேவ் உள்ள நாஸ்ட்ரில் வந்து அதை கிளியர் பண்ணும். அப்படிங்கும்போது நிறைய ஆஸ்துமா இருக்கு, இப்போ வீசிங் இருக்கு, அவங்களுக்குலாம் என்னென்ன மூச்சு பயிற்சி, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மூச்சு பயிற்சி இருக்கு, அதுல வந்து எது வந்து இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுன்னு பார்த்து நீங்க பண்றது மூலியமா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
இதுவரையும் உங்களுடைய துறை சார்ந்து இந்த yoga பத்தி நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை நேயர்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ நிறைய பேர் வந்து டிகிரிஸ்லாம் படிக்கிறாங்க. இப்போ பொண்ணுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸே படிப்பாங்க, ஒரு டிகிரி படிக்கிறேன் ரெண்டு டிகிரி படிக்கிறேன்னு பேருக்கு அதை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காம அது மூலியமா நீங்க மேரேஜ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலிக்காக சீக்கிரம் மேரேஜ் பண்ற மாதிரி இருக்கும், லேட்டா மேரேஜ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, இந்த ஒர்க்குக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருப்பீங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணோம்னா அந்த சொசைட்டில நமக்குன்னு உள்ள வேல்யூ வந்து தனி. நம்ம வந்து ஏர்ன் பண்றோங்கும் போது அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து எதுக்குமே தெரியாது. அது ஒரு டென் தௌசண்டா இருக்கலாம், ஒன் லேக்கா இருக்கலாம் நம்மளோட மந்த்லி ஏர்னிங். ஆஹ் அதனால என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து உங்களுக்கு பேபி இருக்கு, மேரேஜ் இருக்கு, மேரேஜ் ஆயிடுச்சு, பேரண்ட்ஸ்னால நான் வேலைக்கு போக முடியல அந்த மாதிரிலாம் சொல்லாம நீங்க வந்து ஏர்ன் பண்ணணும். அப்பதான் அந்த சொசைட்டில உங்களுக்கான ஒரு இது வந்து ஒரு ரியல் இண்டிபெண்ட் என்னன்னா அதுதான். நமக்காக வந்து சுத்தி எவ்வளவோ பேர் இருப்பாங்க, நம்ம சொந்த காலில் நிக்கிறது அப்படிங்கும்போது ஏர்னிங்ஸ் தான். அந்த இண்டிபெண்டான லைஃப்பை வந்து அப்பதான் நீங்க உணர முடியும். நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலிக்காக தான் நான் இருக்கேன்றது நல்லதுதான். உங்களுக்காகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு yoga பண்றதா இருக்கட்டும், ஒரு ஜிம் போறது, ஒரு நல்ல ஃபுட்டை சாப்பிட்றது, அந்த மாதிரி உங்க ஹெல்த்தையும் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஹெல்த்தியா இருங்க. இப்போ அதிகமான பீப்புள்ஸ் என்னன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கோம். நம்ம இருக்கிற டேஸ் வந்து எவ்வளோ டேஸ்னே யாருக்குமே தெரியாது. அதனால நம்மளை சுற்றி உள்ளவங்கள்ட்டையும் நல்லதையே பாசிட்டிவாக இருந்துட்டு நம்மளுக்கு நம்மளுக்குள்ளேயும் நம்மளே மோட்டிவேட் பண்ணிட்டு நம்ம நல்லா தான் இருக்க போகிறோம். ரொம்ப பாசிட்டிவான வேர்ட்ஸை வந்து நம்ம வந்து வெளியில சொல்றது, ஷேர் பண்ணுறது மூலியமா நமக்கும் அந்த பாசிட்டிவிட்டி வரும். அதனால ஹாப்பியாக இருங்க, நல்லதாக சாப்பிடுங்க. அவ்வளோ.
Thank you.
Thank you.